jothida ragasiyangal நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் தான் உங்க ஆஸ்ட்ரோ பரத்கண்ணன் பேசுறேன். இன்னைக்கு வந்து குழந்தை பிறப்பு, சைல்டு பர்த் சம்மந்தப்பட்ட டாபிக் தான். இது சம்மந்தப்பட்ட நிறைய நான் வீடியோஸ் என்பது ஆல்ரெடி போட்டிருக்கிறேன். எல்லாமே ஆஸ்ட்ரோ பரத்கண்ணன் பிளேலிஸ்ட் என்பது இருக்கு. அதனுடைய வரிசையில இன்னும் நம்ம ஸ்பெசிஃபிக்கா, அதாவது கருத்தரித்தல், பிரெக்னன்சி சம்மந்தப்பட்ட விஷயம், மிஸ்கேரேஜ், கருக்கலைதல்லாம் ஏற்படும் அடிக்கடி சில பேருக்கு, அது சம்மந்தப்பட்ட என்ன விதமான காம்பினேஷன் இருந்துச்சுன்னா, அந்த கிரக தொடர்புகள் இருந்துச்சுன்னா இது போல பிரச்சனைகள் வருது. டஃபர் சைல்டு பர்த் எக்ஸ்பீரியன்ஸ் சொல்லுவாங்க. அதாவது குழந்தை பிறக்கும் போது ரொம்ப கடினப்பட்டு, இல்லை குறை பிரசவம்லாம் சொல்லுவாங்கல்ல, இது போல விஷயங்கள் யாருக்கு ஏற்படும், இது போல முக்கியமான டாபிக் எல்லாம் பேஸ் பண்ணி இந்த பதிவு என்பது அமைய போகுது. பொதுவாகவே குழந்தை பிறப்பு நம்ம கொஸ்டின் பேஸ் பண்ணி நிறைய நமக்கு வந்து கிளைண்ட்ஸ் தொடர்பு கொண்டு பேசுவாங்க. ஒருத்தவங்களோட ஜாதகத்தை வந்து ஃபர்ஸ்ட் கொடுப்பாங்க. அப்படி பார்க்கக்கூடிய குழந்தை பிறப்பு என்பது ரெண்டு பேர் சம்மந்தப்பட்டது. ஆணுடைய ஜாதகம், பெண்ணுடைய ஜாதகம் ரெண்டுத்தையுமே நம்ம கம்பேர் பண்ணி பார்த்துட்டு தான் அந்த ப்ரெடிக்ஷன் என்பது கொடுத்தா தான் கரெக்டா இருக்கும். நான் எவ்வளவு பேருக்கு ப்ரெடிக்ஷன் கொடுத்துருக்கிறேன், ஒரு தாமதமாக ஒரு 7 வருஷம் 8 வருஷம் தாமதமாகி கூட ஒருத்தவங்களை ப்ரெடிக்ஷன் கொடுத்துருக்கேன், கரெக்டா அக்யூரேட்டா என்பது ஏற்படும். அது தாமதமாகி ஒரு விஷயம் கொடுப்பன நடக்கணும், நிச்சயமா நடக்கும், அது புரிஞ்சுக்கணும். இல்ல ஒரு 2 வருஷம் தாமதமாகி கூட ஒன்றும் பிரச்சனை இல்லை சார் சொல்லி டாக்டர் செக்அப் எல்லாம் பண்ணிட்டு சொல்லுவாங்க. ஆனா நான் ஜாதகத்துல பாட்டி இது போல ப்ராப்ளம் இருக்குன்னு சொல்லுவோம். அதுக்கப்புறம் அந்த விஷயம் தெரிய வந்து நம்மளை மீண்டும் தொடர்பு கொண்டு இது போல நீங்க சொல்லியிருந்தீங்க சார், அதே போலதான் இப்ப கரெக்டா செக்அப்ல தெரிய வந்திருக்கு, இப்ப ட்ரீட்மெண்ட் போயிட்டு இருக்கிறாங்க. நேச்சுரல் ட்ரீட்மெண்ட் கிடையாது, ஆர்டிஃபிஷியலா தான் வந்து குழந்தை பிறப்பு ஏற்படும், IVF இது போல ட்ரீட்மெண்ட் போல தான் ஏற்படும், அது போல விஷயங்களும் சொல்லியிருக்கிறேன். அப்போ ஒருத்தவங்க எப்படி கொடுப்பனை அமைப்பு இருக்குன்னு சொல்லி விதி கொடுப்பனை ஜாதகத்துல இருக்கும், அதன் அடிப்படையில் நடக்கும்ன்றதை நம்ம புரிஞ்சுக்கணும். அதன் அடிப்படையில இப்போ குழந்தை பிறப்பு என்பது இருவர் சார்ந்த விஷயம். அதாவது ஒரு கோடிக்கணக்கான அந்த ஸ்பெர்ம் செல்ஸ்ன்றது ஒரு ஆணுகிட்ட இருந்து அந்த ஓவம் அந்த பெண்ணு கூட இணையும் போது, முட்டை கூட இணையும் போது ஒரு ஃபெர்டிலைசேஷன் ஏற்படுது. அந்த ப்ராசஸ் தான் வந்து பாத்தீங்கன்னா கருத்தரித்தல், அந்த பிரெக்னன்சி கன்சீவ் ஆகக்கூடிய விஷயம் அப்படின்றது உருவாகுது. சரிங்களா? அதை நம்ம புரிஞ்சுக்கணும். அதனாலதான் ரெண்டு பேர்த்த நம்ம கம்பேர் பண்ணி பார்க்கணும்னு சொல்லியிருந்தேன். பொதுவாகவே இந்த மிஸ்கேரேஜ்லாம் அடிக்கடி ஏற்படும். நிறைய பேர் நம்ம தொடர்பு கொண்டு பேசுவாங்க. சார் என்னுடைய ஒய்ஃப் வந்து ஆண் நபர் தொடர்பு கொண்டு பேசுவாங்க, ஒய்ஃபுக்காக கேட்பாங்க. என்னுடைய ஒய்ஃபுக்கு வந்து 2-3 தடவை கன்சீவ் ஆகி மிஸ்கேரேஜ் ஏற்பட்டுருச்சு சார், கருக்கலைதல் என்பது ஏற்பட்டுருச்சு, ரொம்ப விரக்தியில இருக்கு சார், டிசப்பாயின்மெண்ட்ல இருக்கிறோம், சரி இதுக்கப்புறமாச்சும் ஏதாவது அது போல பிரச்சனைகள் வருமா அப்படின்ற ஒரு விரக்தி மனப்பான்மையில தொடர்பு கொண்டு பேசுவாங்க. அதாவது மிஸ்கேரேஜ் சம்பந்தப்பட்ட வகையில யாருக்கு பாதிப்புகள் ஏற்படும்னா சூரியன் செவ்வாய் தான் காரக கிரகங்கள். இதுதான் வந்து ரொம்ப அது அந்த நெருப்பு சம்பந்தப்பட்ட ஃபயரி பிளானட்ஸ் சொல்லுவாங்க. சூரியன் செவ்வாய் நெருப்பு உஷ்ணம் அதிகமாக இருக்கக்கூடிய கிரகங்கள். அந்த கருக்கலைதல் என்பது உஷ்ணம் அதிகமாகக்கூடிய தன்மைகளை தான் என்பது ஏற்படுது. சயின்டிபிக்கா நிறைய ரீசன் இருக்கு. ஆனா அஸ்ட்ராலஜி மூலமா சூரியன் செவ்வாய் தான் முக்கியமான காரக கிரகம். பொதுவாகவே 5ஆம் பாவம் என்பது ஒரு பெண்ணுடைய ஜாதகத்துல 5ஆம் பாவம் என்பது அந்த குழந்தை பிறப்புக்கான ஸ்தானம், ஆணுக்கு அதே பாவகம் தான். அப்ப 5ஆம் பாவத்தை சூரியன் செவ்வாய் காம்பினேஷன் இருந்துச்சுன்னா அடிக்கடி மிஸ்கேரேஜ் ஏற்பட்டுக்கினே இருக்கும். ஒரு 2 மாசம் 3 மாசம் தான் இருக்கும். அதுக்கப்புறம் வந்து ஏதாவது கரு அந்த கலையக்கூடிய சுச்சுவேஷன் என்பது இருக்கும். சப்போஸ் இந்த 5ஆம் பாவம் பாதிப்புகள் இருக்கு, இல்ல வந்து 7ஆம் பாவம் வந்து சூரியன் செவ்வாய் ஏதாவது காம்பினேஷன் இருக்கு, ஏழாம் பாவம் என்பது ரெண்டாவது குழந்தையை குறிக்கக்கூடியது, ஒன்பதாம் பாவம் மூணாவது குழந்தையை குறிக்கக்கூடியது. ஒன்பதாம் பாவத்துல இல்ல, அப்ப ரெண்டு தடவை ஏற்படலாம், மூணாவது தடவை நல்ல அமைப்புல ஏற்படலாம். அப்ப ஜாதகத்தை பார்த்துதான் இந்த விஷயங்கள் இது எப்படி நம்ம சொல்ல முடியும். அப்ப பொதுவாகவே ஐந்தாம் பாவக அதிபதி, ஐந்தாம் பாவத்துல சூரியன் செவ்வாய் காம்பினேஷன், அதுக்கப்புறம் அந்த ஐந்தாம் பாவத்தோடைய அதிபதிக்குரிய கிரகம் ஜாதகத்துல மேஷம், சிம்மம், தனுசு இந்த மூன்று ராசிகள் முக்கியமான ராசிகள், நெருப்பு ராசிகள். அதாவது நெருப்பு ராசிகள், நில ராசிகள், நீர் காற்று ராசிகள் இருக்கு. இந்த நெருப்பு ராசிகள் இருந்தாலும் கருக்கலைதல், மிஸ்கேரேஜ் அப்படின்ற விஷயங்கள் ஏற்படும். ரொம்ப கவனமா அது போல நம்ம இருந்துச்சுன்னா அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம வந்து நம்ம கவனமா பார்த்துக்கணுன்றதுதான் முக்கியமா இந்த பதிவுடைய ஒரு கருத்து. அதாவது அடுத்ததான் வந்து பாத்தீங்கன்னா நான் இன்னொரு விஷயம் சொல்லியிருந்தேன், அதாவது டஃபர் சைல்டு பர்த் எக்ஸ்பீரியன்ஸ். சில பேர் வந்து சுகப்பிரசவம் நல்ல அமைப்புல இருக்கும், சில பேர் வந்து அந்த குறப்பிரசவம் சொல்லுவாங்க, முன்கூட்டியே குழந்தை என்பது பிறந்துடும். சில நேரத்துல வந்து சிசரியன் பண்ணிலாம் வந்து குழந்தை என்பது இருப்பாங்க. இது போன்ற விஷயங்கள்லாம் யாருக்கு ஏற்படும்னா அதுக்கு ஐந்தாம் அதிபதி தான். ஐந்தாம் அதிபதிக்குரிய கிரகம் அந்த ஐந்தாம் பாவ தொடர்பு நட்சத்திர உப நட்சத்திர அடிப்படையில 8, 12ஆம் பாவம் தொடர்பு இருக்குன்னு வச்சுங்க. அவங்களுக்கு குழந்தை என்பது சுகப்பிரசவமா இருக்காது, குறப்பிரசவமா பிறக்கும். இல்ல சப்போஸ் குழந்தை பிறந்துட்டாலும் வந்து பாத்தீங்கன்னா தாய்க்கும் சேய்க்கும் ஏதாவது ஹெல்த் இஷ்யூஸ் என்பது வந்துடும். இல்ல குழந்தைக்கு ஏதாவது உடல்நிலை சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் இருக்கும். அப்ப இதுவும் ரொம்ப கவனமா பாத்துக்கிற மாதிரி இருக்கும். அப்ப ஐந்தாம் பாதி 8, 12 காம்பினேஷன் இருந்து இருக்கும் பட்சத்துல இது போல குறப்பிரசவம் இல்ல வந்து மதருக்கு இல்ல வந்து பேபிக்கு ஏதாவது உடல் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் வருவதற்கான வாய்ப்புகள் என்பது இருக்கு. சுகப்பிரசவம் ஏற்படக்கூடிய அமைப்பு எப்படி இருக்கும்னா சுபகிரகங்கள் சொல்லுவாங்க, சுக்கிரன், வீனஸ், சந்திரன், குரு. இதுல ஐந்தாம் பாவத்திலிருந்து ஐந்தாம் அதிபதி. ஒற்றைப்படை பாவங்கள் என்பது நல்ல ஆரோக்கியமான பாவங்கள். இரட்டைப்படை பாவங்கள் என்பது இது வந்து புறம் சார்ந்த பணம் சம்பந்தப்பட்ட விஷயம் சொல்லக்கூடியது. ஒற்றைப்படைனா 1, 3, 5, 7, 9, 11 ஜோதிடத்துல. அப்ப ஐந்தாம் பாவத்துக்கு அந்த ஐந்தாம் பாவத்துக்கான உபநட்சத்திராதிபதி தான் இந்த நட்சத்திர உபநட்சத்திரம் மூலமாக 1, 3, 5, 7, 9, 11 தொடர்பு இருக்குன்னா தசா புத்திக்கு சாதகமான அமைப்பு இருந்துச்சுன்னா சுகப்பிரசவம் என்பது ஏற்படும். அதை நம்ம தசா புத்தி நம்ம கணக்கு பண்ணி தான் பார்க்கணும். இந்த விஷயங்கள்லாம் கோச்சார நிலைமையும் கம்பேர் பண்ணி பார்க்கணும். சில பேருக்கு குழந்தை பிறப்பு தாமதமாகும், 2 வருஷம் 3 வருஷம் ஆகும், 5 வருஷம் கூட சில பேர் சொல்லுவாங்க. எல்லாமே செக்கப்லாம் போவாங்க, எல்லாமே ஆல் கிளியர் சொல்லுவாங்க. ஆனா ஏதோ ஒரு பிரச்சனை தாமதம் ஆயிட்டே இருக்கும். தாமதம் எதனால ஏற்படுதுன்னா ஒரு ஆணோட ஜாதகத்துல பெண்ணோட ஜாதகத்துல யாராவது ஒருத்தவங்களுக்கு பாதிப்பு இருந்தாலும் தாமதம் என்பது ஏற்படும். அப்ப லக்னாதிபதியும் ஐந்தாம் அதிபதியும் ராகு கேது சனி என்பது மலட்டு கிரகங்கள், உயிர்த்தன்மை குறைந்த கிரகங்கள் சொல்லுவாங்க. இந்த 3 கிரகத்தை இந்த லக்னத்தோடையோ இல்ல ஐந்தாம் பாவத்தோடையோ தொடர்பு என்பது ராகு கேது சனி சம்பந்தம் என்பது பெற்று அந்த அதிபதிக்குரிய லக்னாதிபதி ஐந்தாம் அதிபதி அதாவது ரிஷபம் கன்னி மகரம், அதாவது நிலராசிகள் சொல்லுவாங்க. இதுவும் வந்து உயிர்த்தன்மை குறைந்த ராசிகள் நிலராசி என்பது. ரிஷபம் கன்னி மகரம் இந்த ராசிகளை அமைந்து தொடர்புகள் 4, 10ஆம் பாவ தொடர்பு இருக்குன்னு வச்சுங்க. அவங்களுக்கு வந்து குழந்தை பிறப்பு இல்லாத போகக்கூடிய அமைப்புகள் இருக்கு. 4, 10 மட்டும் தொடர்பு இல்லை. அவங்களுக்கு வந்து லக்னாதிபதி ஐந்தாம் அதிபதி ராகு கேது சனியோட சேர்க்கையோ இல்ல பார்வையோ என்பது இருக்கு. ராகு கேதுக்கு பார்வை இல்லை, சனியோட பார்வை இருக்கு. ரிஷபம் கன்னி மகரத்தோட தொடர்பு இருக்குன்னு வச்சுங்க. தாமதம் மட்டும் ஏற்படும். ஆனா 2 வருஷம் 3 வருஷம் கழிச்சு மேரேஜ் அந்த குழந்தை பிறப்பு என்பது ஏற்பட்டுரும், இல்ல கன்சீவ் ஆகிடுவாங்க. ஆனா 4, 10ஆம் பாவத்தோட தொடர்பு காம்பினேஷன் ஏற்பட்டுச்சுன்னா அது குழந்தை பிறப்பே அதுக்கான கொடுப்பனே இல்லாத ஒரு சுச்சுவேஷன் என்பது கொடுத்தோம். அப்போ ஒரு குழந்தை பிறப்பை பார்க்கும்போது 2 பேர் ஜாதியும் பார்க்கணும். ஒரு ஆணுக்காக பெண்ணுக்காக இருக்கும் பட்சத்துல காமனா 1ஆம் பாவம் 5ஆம் பாவம் புத்திரகாரகன் குரு, இந்த 3 விஷயங்களையும் பார்க்கணும்.
குரு அப்ப ஒரு ஆணுக்காக இருக்கும் பட்சத்துல இன்னும் தனிப்பட்ட முறையில 3ஆம் பாவத்தை பார்க்கணும், 8ஆம் பாவத்தை பார்க்கணும், செவ்வாயை பார்க்கணும். 3ஆம் பாவம் என்பது இந்த தைரிய வீரியம் என்பது சொல்லுவாங்க. ஓகேங்களா? அந்த வீரியத்தன்மைன்றது ரொம்ப முக்கியம் இல்லை ஒரு குழந்தை பிறப்புக்கு, அந்த அந்த செக்ஷுவல் லைஃப்ல. அப்ப அந்த 3ஆம் பாவம் தான் வீரியத்தன்மை. அந்த 3ஆம் அதிபதி கெட்டுனுச்சுன்னா அந்த வீரியத்தன்மை குறைபாடு என்பது இருக்கும். அதன் ரீதியா தாமதப்பட்டுரும். சில டைம் 8ஆம் பாவத்தையும் பார்க்கணும். 8ஆம் பாவம் என்பது மர்ம உறுப்பு ஸ்தானம். இது வந்து செக்ஷுவல் லைஃபுக்கு ரொம்ப இம்பார்ட்டன்ட். அப்ப 8ஆம் அதிபதியும் பார்க்கணும். ஒரு மேரேஜ் பண்றதுக்கு முன்னாடியே அந்த பொருத்தம் பார்க்கும்போதே நான் இந்த விஷயம்லாம் செக் பண்ணி தான் நான் வந்து மேட்சிங் அந்த காம்பேட்டபிலிட்டி பொருத்தம் என்பது பார்ப்பேன். ஒரு ஆணுக்கு வந்து செவ்வாயும் பார்க்கணும். செவ்வாய் தான் வந்து ஒரு வீரியத்தன்மை, அந்த ஒரு ஆணுக்கான ஒரு அனைத்து கேரக்டரும் கொண்டது செவ்வாய் தான். செவ்வாய் வீக்கா இருந்தாலே வந்து பாத்தீங்கன்னா ஆண் தன்மையற்ற நிலை சுச்சுவேஷன் கொடுத்துரும் சில நேரத்துல. அப்ப சில பேர் திருமணமான பிறகு வந்து சொல்லுவாங்க, எனக்கு என் கணவருக்கு இது போல பிரச்சனை இருக்குன்னு சொல்லுவாங்க. இது போல விஷயங்களா இருக்கும். இதுவே ஒரு பெண்ணோட ஜாதகத்தை சுக்கிரனை கன்ஃபார்மா நம்ம பார்க்க வேண்டியது இருக்கு. இப்ப நம்ம வந்து கம்பேர் பண்ணி பார்த்துட்டு தசாபுத்தியும் ஒருங்கிணைந்து நம்ம வந்து அந்த ப்ரெடிக்ஷன் கொடுக்கும்போது கரெக்டா இருக்கும். இது ஒரு உதாரணத்தோட நான் இப்ப ஸ்கிரீன்ல நான் காட்ட போறேன். உதாரணம், ஒரு 3 வருஷத்துக்கு முன்னாடி, அதாவது ஒரு தன் பையனுடைய அப்பா தான் தொடர்பு கொண்டு நம்ம பேசினாரு. அவர் என்ன சொன்னார்னா, சார் திருமணமாகி 4 வருஷம் கிட்ட ஆகுது, ஆனா குழந்தை பிறப்பு என்பது கொஞ்சம் தாமதமாயிட்டே இருக்கு, ரொம்ப கஷ்டமா இருக்கு சார், ஃபேமிலியில ரொம்ப கவலையா இருக்குன்ற மாதிரி சொல்லியிருந்தாரு. நாமளும் ஜாதகத்தை பார்த்தோம். அதாவது பெண்ணுக்கு ஏதாவது ஒரு சில பிரச்சனைகள் இருக்கான்ற மாதிரி கேட்டோம். ஆமா சார், பெண்ணுக்கு கொஞ்சம் ஹெல்த் இஷ்யூ கொஞ்சம் இருக்குது, கொஞ்சம் ஃபேட்டா இருப்பாங்க, கொஞ்சம் தைராய்டு சம்மந்தப்பட்ட ப்ராப்ளம் இருக்கு, அதனால கொஞ்சம் தாமதம் ஆயிட்டு இருக்கு. இதனால ஜாதக ரீதியா நம்ம செக் பண்ணிட்டோம்னா கொஞ்சம் நல்லா இருக்குன்றதுக்காக தொடர்பு கொண்டு உங்களை பத்தி கேள்விப்பட்டு தொடர்பு கொண்டு பேசணும்னு சொல்லியிருந்தோம். அதே போல அமைப்புகள் இருக்கு, இது போல பிரச்சனைகள் இருக்குதான், அதுக்கான தாமதமும் தசாபுத்தி ரீதியாக தாமதம் ஏற்படுது. ஆனா கொடுப்புன்னு இருக்கு. அந்த பொண்ணுடைய ஜாதகத்துல பையனோட ஜாதகத்திலையும் வந்து 2 பேருக்கும் அந்த குழந்தை பிறப்புக்கான கொஞ்சம் கொடுப்புன்னு இருக்கிறதுலாம் நிச்சயமா கிடைக்கும், தாமதப்பட்டாலும் நிச்சயமா கிடைக்கும்னு சொல்லி ஒரு ப்ரெடிக்ஷன் எடுத்து கொடுத்தோம். அது என்னன்றதை இப்ப நம்ம போர்டில் ஸ்கிரீன்ல பார்த்துடலாம்.
ஒரு குழந்தை பிறப்புக்கான உதாரணம் தான் நம்ம வந்து பார்க்க போறோம். அதாவது அந்த ஒரு பையனுடைய அப்பா தான் நம்ம தொடர்பு கொண்டு பேசினாரு. 3 வருஷத்துக்கு முன்னாடி சொல்லியிருந்தேன். 4 மேரேஜ் ஆகி 4 வருஷம் ஆகுது சார், இன்னும் குழந்தை பிறப்பு தாமதமாகுது சார், என்ன பிரச்சனைனே தெரியல என்ற மாதிரி சொல்லியிருந்தாரு. கொஞ்சம் மன வருத்தத்தோட இருந்தாரு. சரிங்க சார், நம்ம வந்து எப்படி கொடுப்பனை 2 பேர் ஜாதகத்தையும் கொடுப்பனை ஜாதக கொடுப்பனை எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு எதுவாக இருந்தாலும் முடிவு பண்ணிக்கலாம் என்ற மாதிரி நம்ம சொல்லியிருந்தோம். ஃபர்ஸ்ட் 2 பேரோட ஆண் பெண் 2 பேரோட ஜாதகத்தை நம்ம பார்த்துக்கலாம். ஏன்னா ஒரு குழந்தை பிறப்பு என்பது இருவர் சார்ந்த விஷயம். ஆனா வந்து ஒரு திருமணம், குழந்தை பிறப்பு, அதெல்லாம் 2 பேர் ஜாதகத்தை நம்ம கம்பேர் பண்ணி தான் நான் பார்த்து சொல்ல முடியும். ஒருத்தவங்களுக்கு ஒரு சில ஒரு பிரச்சனைகள்னாலும் அது இன்னொருத்தவங்களையும் பாதிக்கும் சில நேரத்துல. மகனுடைய ஜாதகம் அந்த டீட்டெயில்ஸ் எப்படி இருக்குன்றதை நான் சொல்லிடுறேன். அதாவது பிறந்த தேதி 9ஆம் தேதி 12ஆம் மாசம் 1990ல பிறந்திருக்கிறாரு. ஞாயிற்றுக்கிழமை 1:18 AM, 1:18 AM. அவர் எல்லாமே பிறந்தது எல்லாமே அங்கதான், மலேசியால தான், ஜோகர்ல மலேசியால வந்து பிறந்திருக்கக்கூடிய நபர். சிம்ம லக்னம், சிம்ம ராசி, பூர நட்சத்திரம் 2ஆம் பாதம். அவர் பிறக்கும் போது சுக்கரதசை 12 வருஷம் 7 மாசம் 13 நாட்கள். ஒரு 3 வருஷம் முன்னாடி நம்மளை தொடர்பு கொண்டு இவருடைய அப்பா நம்மளுக்கு தொடர்பு கொண்டு பேசினாரு. இப்ப கரண்டா போயிட்டு இருக்கக்கூடியதை செவ்வாய் தசை சுக்கிர புத்தி. இப்ப நம்ம எடுத்து போறோம்ல அந்த காலகட்டம். இப்போ வந்து பாத்தீங்கன்னா பொண்ணுடைய டீட்டெயில்ஸ், அதாவது தொடர்பு கொண்டு பேசினால அவருடைய மருமகளுடைய டீட்டெயில்ஸையும் நான் வந்து சொல்லிடுறேன். கம்பேர் பண்ணி பார்க்கணுன்றதுனால 8ஆம் தேதி 5ஆம் மாசம் 1996 பிறந்திருக்கிறாங்க. புதன்கிழமை 4:21 AM Chennai எக்மோர்ல பிறந்திருக்கிறாங்க. இப்போ எல்லாமே அவங்க வந்து மலேசியால தான் இருக்கிறாங்க. மீன லக்னம், தனுசு ராசி, பூராட நட்சத்திரம், 4ஆம் பாதம். இவங்க தசா இருப்பு பிறக்கும் போது சுக்கிரதசை 4 வருஷம் 5 மாதம் 5 நாட்கள். கரண்டா போயிட்டு இருக்கக்கூடிய இப்ப கரண்ட் பீரியட்ல போயிட்டு இருக்கக்கூடிய தசா புத்தி ராகு தசை, ராகு புத்தி, புதனந்திரம், சுக்கிரன் சூட்சமம். இப்ப நம்ம பார்த்துருந்தோம் ரெண்டு பேர் ஜாதகத்தை நம்ம கம்பேர் பண்ணி நம்ம பார்த்துருந்தோம். அதுல வந்து இப்ப பெண்ணுடைய ஜாதகத்தை நம்ம செக் பண்ணி பார்க்கும்போது என்ன விஷயம் தெரியுதுன்னா, அதுக்கு முன்னாடி அந்த ஆணோடைய ஜாதகத்தை நான் சொல்லிடுறேன் பாருங்க. திருமணத்துக்கான கொடுப்பனை எப்படி இருக்கு, திருமணம்னா குழந்தை பிறப்புக்கான கொடுப்பனை எப்படி இருக்கு அப்படின்னு சொல்லி பார்ப்போம். ஃபர்ஸ்ட் லக்ன பாவத்தை பார்ப்போம், ஐந்தாம் பாவத்தை பார்ப்போம். லக்ன பாவம் என்பது அதாவது அந்த உயிரணுக்கள் உற்பத்தியை சொல்லக்கூடியது. அதே போல ஐந்தாம் பாவம் என்பது அந்த தாம்பத்திய வாழ்க்கை, அந்த செக்ஷுவல் லைஃப் எப்படி இருக்கும், அது திருப்திகரமா இருக்குமா, இன்னும் அந்த குழந்தை பிறப்புக்கான கொடுப்பனை இருக்குதா இல்லையா, எல்லாமே ஐந்தாம் பாவத்தை வச்சுதான் நம்ம செக் பண்ணி பார்க்கணும். இன்னும் அந்த அந்த ஸ்பெர்ம் கவுண்டர் சொல்லுவாங்க, இல்ல அதோடைய வீரியத்தன்மை சொல்லுவாங்க, எல்லாமே ஐந்தாம் பாவத்தை செக் பண்ணணும். மூணாம் பாவமும் அந்த வீரியத்தன்மையில வச்சு நம்ம பார்க்கணும். எல்லாமே நல்லா இருக்குங்க. ஜாதகத்துல வச்சு செக் பண்ணி பார்த்தீங்கன்னாலே தெரியும். லக்ன பாவகம் 1 3 5 1 ஒற்றைப்படை பாவங்கள் தொடர்பு கொண்டாலே ஆரோக்கியமான நிலைமை. அதுல வந்து இப்ப அந்த குழந்தை பிறப்புக்கான எந்த ஒரு தடை தாமதமும் கிடையாது. அந்த ஸ்பெர்ம் கவுண்ட்ஸ், அந்த ஷேப், எந்த பிரச்சனையும் இல்லைன்ற விஷயத்தை காட்டுது இந்த இடத்துல. அதே போல மூணாம் பாவம் அந்த வீரியத்தன்மையை குறிக்கக்கூடிய ஒரு ஆணோடைய ஜாதகத்துல அந்த செக்ஷுவல் லைஃப் சார்ந்த விஷயம், அது 3 7 தொடர்பு நல்லா பாசிட்டிவா இருக்கு. அதே போல ஐந்தாம் பாவகம் 1 3 5 11 குழந்தை பிறப்புக்கான ஸ்தானம் பாசிட்டிவா இருக்கு. புத்திரகாரகன் குரு நம்ம செக் பண்ணணும். குரு பகவான் 1 3 5 11 தொடர்பு இருக்கு, பாசிட்டிவ். எல்லாமே பாசிட்டிவா இருக்காது. நடப்பு தசாபுத்தி, இந்த நடப்பு தசாபுத்தி செவ்வாய் தசை தான் புத்தி அப்புறமேட்டா விட்டுடுங்க. தசையை மட்டும் நம்ம கணக்கு பண்ணிக்கலாம். தசை என்பது மனிதனோட நிலையான விஷயங்களை சொல்லக்கூடியது. 3 9 கனெக்டிவிட்டி இருக்கு பாருங்க. எல்லாமே பாசிட்டிவ், பெரிய அளவுக்கு எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை. நம்ம பொண்ணோட ஜாதகத்தை நம்ம வந்து செக் பண்ணி பார்த்தோம். அதே போல இந்த இடத்துல லக்ன பாவத்தோட கனெக்டிவிட்டி வந்து பாத்தீங்கன்னா லக்ன பாவம் 1 3 4 6 7 9 10 1 3 4 6 7 9 10 இது போல கூட்டு பாவ சேர்க்கையா இருக்கு பாருங்க. கூட்டு பாவ சேர்க்கை அது வந்து 4 10 கனெக்டிவிட்டி இருந்தாலே இந்த இடத்துல ஏதாவது ஒரு சில ஹெல்த் பிரச்சனைகள் இந்த ஆட்டோமேட்டிக்கா வந்து 4 10 என்பது இந்த இடத்துல ஒபிசிட்டி பிரச்சனை, அதன் ரீதியா வரக்கூடிய பிரச்சனைகள், அது அதன் ரீதியா அங்க வந்து மேரேஜ் லைஃப், குறிப்பா சைல்டு பர்த், செக்ஷுவல் லைஃப் சம்பந்தப்பட்ட வகையில ஒரு தாமதம் ஏற்படக்கூடிய விஷயத்தை காட்டு இந்த இடத்துல. 4 10 என்பது குறிப்பா நம்ம கேட்டிருந்தோம். அது போல ஏதாவது ப்ராப்ளம் இருக்கா சார், ஏதாவது ஹெல்த் சார்ந்த விஷயம் சொல்லும்போது ஆமா சார், கொஞ்சம் ஃபேட்டா இருப்பாங்க, கொஞ்சம் தைராய்டு சம்பந்தப்பட்ட பிரச்சனை இருக்குது, கொஞ்சம் மெடிசன் எடுத்துட்டு இருக்காங்க, ட்ரீட்மெண்ட்டும் செக் பண்ணிட்டு இருந்தோம். அதுக்கப்புறம் அவங்க சொன்னாங்க நம்ம சொல்லிட்ட பிறகு அதே போல ப்ராப்ளம் இருக்கு. அது ஏன்னா இவங்க ஜாதகத்துல குழந்தை பிறப்புக்கான கொடுப்பனை இருக்கான்னு பாத்தீங்கன்னா 5ஆம் பாவமும் சுத்தமா 4 10 கனெக்டிவிட்டி இருந்துச்சுன்னா குழந்தை பிறப்பு இல்லைன்ற மாதிரி நம்ம சொல்லிடலாம். ஆனா அங்க 5ஆம் பாவம் பாருங்க, 1 5 9 ஓரளவுக்கு 4 10 கனெக்டிவிட்டி இல்லை, 8 கனெக்டிவிட்டி இருக்கு. ஆனா 8 இருந்துச்சுனாலே கெட்டதுன்னு கிடையாது. 4 10 இல்லைன்றதுனால குழந்தை பிறப்புக்கான கொடுப்பனை இருக்கு. அதுவும் நடப்பு தசாபுத்தி ஒரு 3 வருஷம் முன்னாடி நம்ம தொடர்பு கொண்டு பேசினாரு. 3 வருஷம் முன்னாடினா 2022 2021 அந்த காலகட்டத்துல நம்ம தொடர்பு கொண்டு பேசினாரு. இவங்களுக்கு அந்த டைம் பீரியட்ல அவருக்கு தசாபுத்தி நல்லா பாசிட்டிவா இருக்கணும், பிரச்சனைகள் இல்லை. இந்த செவ்வாய் தசை காலகட்டத்துல 2023 2016 10ஆம் மாசத்துல இருந்து 2023 10ஆம் மாசத்துக்குள்ளதான் செவ்வாய் தசை. ஒரு 2 வருஷம் 3 வருஷம் முன்னாடி தொடர்பு கொண்டு பேசியிருந்தாருன்னா இந்த பெண்ணோட ஜாதகத்துல செவ்வாய் தசை அப்போது போய் கொண்டிருந்தது. அந்த செவ்வாய் என்ற கிரகம் வந்து பாத்தீங்கன்னா சப்லாடு மூலமாக 4 6 10 12 தொடர்பு இருக்கு. டைரக்டா காட்டுறேன் பாருங்க. 8 8ஆம் பாவமும் கையில வச்சிருக்கு செவ்வாய். அது வந்து செவ்வாய் தசைன்றது பாசிட்டிவா இல்லை. ஆனா வந்து நம்ம சொல்லிட்டு இருந்தோம் 2 வருஷம் 3 வருஷம் முன்னாடி தொடர்பு கொண்டு பேசும்போது செவ்வாய் தசை பாசிட்டிவா இல்லை சார், பெண்ணோட ஜாதகத்துல இப்ப மகனுக்கு ஒன்றும் பிரச்சனைகள் இல்லை. ஆனா இப்ப செவ்வாய் தசை முடிஞ்ச பிறகுதான் குழந்தை பிறப்புக்கான கொடுப்பனை. ஏன்னா செவ்வாய் தசை முடிஞ்சு ராகு தசை 5 11 கனெக்டிவிட்டி இருக்கு. அதை வச்சு வந்து ராகு தசை நிச்சயமா குழந்தை பிறப்புக்கான அமைப்புகள் இருக்கு சார். அது மாதிரி எத்தனை குழந்தை என்ன குழந்தை அந்த டீட்டெயில் சொல்லியிருந்தோம் நம்ம, அந்த டீட்டெயில் நம்ம போக வேண்டியது இல்லை, சரிங்களா? ஆனா குழந்தை பிறப்புக்கான கொடுப்பனை இருக்கு சார். ஆனா 2023 கரெக்டா 10ஆம் மாசம் 13ஆம் தேதிக்கு மேலதான் அந்த கொடுப்பனை உங்களுக்கு வருதுன்ற மாதிரி நம்ம சொல்லியிருந்தோம். அவங்க சரி அது விஷயம் கேட்டு இருந்தாரு. ஏன்னா அவர் ஜாதகத்துல எல்லா விஷயம் கொடுப்பனை நல்லா இருக்கு, பெண்ணோட ஜாதகத்துலதான் முக்கியமான விஷயம் இன்னும் புத்திரகாரகன் குரு எல்லாமே கொஞ்சம் வீக்கா இருக்கிறதுனால தாமதப்பட்டுச்சு, 4 வருஷம் கிட்ட தாமதப்பட்டுச்சு. ஆனா நிச்சயமா கொடுப்பனை குழந்தை பிறப்புக்கான ஜாதகம் தான் இது அப்படின்ற மாதிரி நம்ம அடிச்சு சொல்லியிருந்தோம். அதே போல வந்து ராகுதசை கிட்டத்தட்ட 2023 10ஆம் மாசம் 13ஆம் தேதியில இருந்து 2026 6ஆம் மாசம் 25ஆம் தேதிக்குள்ள ராகு தசையில ராகு புத்தி காலகட்டம் இது. அந்த சுய அந்த இடத்துலயே கொஞ்சம் பாசிட்டிவா வந்துருன்ற மாதிரி நம்ம சொல்லியிருந்தோம். அது அப்ப அந்த 2024 3ஆம் மாசம் மார்ச் மாசம் 9ஆம் தேதிக்குள்ள 2023 10ஆம் மாசத்துல இருந்து 2024 3ஆம் மாசம் 9ஆம் தேதிக்குள்ள அந்த கன்சீவ் ஆவாங்க அப்படின்ற விஷயம் நம்ம சொல்லியிருந்தோம். அவருடைய மகனுடைய ஜாதகத்துல வந்து பாத்தீங்கன்னா ஒன்றும் பிரச்சனைகள் இல்லை அந்த காலகட்டங்கள்ல. செவ்வாய் தசை கரெக்டா வந்து புதன் புத்தி தான் அந்த டைம் பீரியட்ல போய் கொண்டிருந்தது. அந்த புதன் புத்தியும் வந்து பாத்தீங்கன்னா செவ்வாய் தசை புதன் புத்தி, செவ்வாய் பாசிட்டிவா இருக்குன்னு முன்னாடி சொல்லிட்டேன். புதன் நல்லா பாசிட்டிவா இருக்கு. அடுத்த புத்தி கேது புத்தி வருது, அது சில பிரச்சனைகள் இருக்கு. இதனால அவங்க கொடுப்பனா பாசிட்டிவா இருக்கிறதுனால ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை. அப்ப ரெண்டாமே நம்ம கம்பேர் பண்ணி பார்க்கும்போது கொஞ்சம் சாதகமான சுச்சுவேஷன் தான். நம்ம துல்லியமா நம்ம எடுத்து சொல்லியிருந்தோம் 2023 10ஆம் மாசத்துக்கு மேல ஆகும் சொல்லியிருந்தோம். அதே போல அந்த டைம்ல கன்சீவ் ஆகி அதுக்கப்புறம் அவங்க தசாபுத்தி நல்லா இருந்ததுனால இந்த குழந்தை ஏற்பட்டிருக்கு. அந்த டைம் பீரியட்ல நம்ம சொல்லியிருந்தோம், பெண் குழந்தைக்கு முதல் குழந்தை பெண் குழந்தைக்கான அமைப்புகள் இருக்குன்ற மாதிரி சொல்லியிருந்தோம். காரணம் ரெண்டு பேரும் கம்பேர் பண்ணி பார்க்கணும். அந்த அந்த நடைபெறக்கூடிய காலகட்டம் அந்த புதன் புத்தியா ஆணுடைய ஜாதகத்துல இருக்கிறதுனால புதன் வந்து சுக்கிரன் ஸ்டால இருக்கு, ஒரு பெண் கிரகத்தின் தொடர்புகள் இருக்கு, அதனால பெண் குழந்தை. அதே போல அவங்களுக்கும் வந்து பாத்தீங்கன்னா ராகு தசை ராகு புத்தி, ஒரு பெண் கிரகம் தான் ராகு தசை ராகு புத்தி. அதனால வந்து எல்லாமே பாசிட்டிவா பெண் குழந்தைக்கான அமைப்புகள் இருக்குன்னு சொல்லியிருந்தோம். அதே போல பெண் குழந்தை பிறப்பு இது போல வந்து அவங்களோட கிரகத்தை என்ன தசாபுத்தி போயிட்டு இருக்குன்றத, எத்தனை குழந்தைகள் ஆனா பெண்ணா இது போல விஷயம் எல்லாமே நம்ம வந்து சொல்ல முடியும். கொஞ்சம் கவனமா இருக்குன்ற நம்ம சொல்லியிருந்தோம். அதே போல நல்லபடியா பெண் குழந்தை பிறந்தது. மறுபடியும் நம்ம தொடர்பு கொண்டு பேர் வைக்கிறதுக்காக தொடர்பு கொண்டு பேசினாங்க. இது எதுக்காக இந்த உதாரணம் போனா அந்த எந்த அளவுக்கு நம்ம துல்லியமா எடுத்து சொல்ல முடியும். கொஞ்சம் தாமதமாகனாலே கிடையாதுன்னு கிடையாது. சில டைம் வந்து அந்த மெடிசின் ட்ரீட்மெண்ட்லயே வந்து எல்லா பிரச்சனையும் இல்ல நல்லபடியா இருக்குன்னு சொல்லுவாங்க. நம்ம கரெக்டா துல்லியமா எடுத்து கொடுத்துருக்கோம். இந்த பிரச்சனை இருக்கு சார், கரெக்டா செக் பண்ணி பாருங்கன்னு சொல்லி நம்ம எடுத்து கொடுத்துருக்கோம். இல்ல உங்களுக்கு நேச்சுரலா இருக்காது ஆர்டிபிஷியலா வரும்ன்றவே நம்ம எவ்வளவு பேருக்கு நம்ம சொல்லியிருக்கோம். அவங்க எப்படி கொடுக்கணும் இருக்கோ அதுக்கு தகுந்த மாதிரி அவங்க ட்ரை பண்ணாங்கன்னா கொஞ்சம் பெஸ்டா இருக்கும்.
இப்போ நம்ம வந்து ஸ்க்ரீன்ல டீட்டெயிலாக கொஞ்சம் தாமதமானாலும் ஒரு குழந்தை கொடுப்பனை உள்ள ஒரு ஜாதகத்துக்கான உதாரணத்தை டீட்டெயிலாக நான் காமிச்சேன். நான் இத்துடன் இந்த பதிவை முடித்துக் கொள்கிறேன். மேலும் ஜாதகம் பார்க்கணும், வாஸ்து சம்மந்தப்பட்ட கன்சல்டேஷன், நியூமராலஜி, குழந்தைக்கு பிஸ்னஸுக்கு பேர் வைக்கிறது, நல்ல நாள் நேரம் கொடுத்து கொடுக்கக்கூடிய விஷயங்கள் எது வந்தாலும் தொடர்பு கொண்டு பேசுங்க. இன்னும் கிளாஸஸ்லாம் ஆன்லைன் கிளாஸ் போயிட்டு இருக்கு. ஜோதிட வகுப்பு, கேபி ஜோதிட வகுப்பு, வாஸ்து வகுப்புலாம் ஆன்லைனில் போயிட்டு இருக்கு. அதுக்கும் தொடர்பு கொண்டு பேசுங்க. என்னோட கான்டாக்ட் வாட்ஸ்அப் நம்பர் சேனலில் டிஸ்கிரிப்ஷன்லையும் கொடுத்துருக்காங்க. என்னோட பிளேலிஸ்ட்ல நிறைய முக்கியமான வீடியோஸ், நிறைய வீடியோஸ் போட்டிருக்கிறேன். திருமணம், குழந்தை, வேலை, தொழில், குழந்தைக்கு பேர் வைக்கிறது, பிஸ்னஸுக்கு பேர் வைக்கிறது, எல்லா வீடியோஸும் வந்து பிளேலிஸ்ட்ல இருக்கு. ஆஸ்ட்ரோ பரத்கண்ணன் அப்படின்னு பிளேலிஸ்ட், அதோட லிங்க்கும் வந்து டிஸ்கிரிப்ஷன் அவைலபிள் என்பது கொடுத்துருப்பாங்க. அதன் மூலம் போய் ப்ரீவியஸ் வீடியோஸ் போய் பார்த்துங்க. இப்போது உங்கள்ட்ட விடைபெறுவது உங்களின் ஆஸ்ட்ரோ பரத்கண்ணன். நன்றி, வணக்கம்.